இருக்கணும். மனமும் உடல் செல்களும் ஒத்துழைக்கிறதே இல்லை சாதாரணமாக. காரணம், நாம் அந்த மாதிரி பழகி இருக்கோம். இந்த பழக்கத்தில் இருந்து மனதுக்கு தகுந்தவாறு உடல் உள்ள செல்களெல்லாம் ஒத்துழைக்கணும் என்றுன்னா அதுக்கு ஒரு பயிற்சி வேணுமில்ல. இப்போ புலன்கள் மூலமாக ஒரு காட்சி இருக்கிற போது உடல்கள் உடல்ல உள்ள செல்கள் எல்லாம் அதுக்கு ஒத்துழைக்கும், சரி. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு சூக்கம் பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க. சூக்கம் பயணம் போய் பழக்கம் இருக்குதா என்ன? இல்லை, ஒத்துழைக்காது. உடனே எந்தெந்த எண்ணமோ கொண்டு வந்து அந்த மனம் எதுக்காக நீங்கள் ஈடுபாடு கொடுக்கறதுக்காக திட்டம் போடுறீங்களோ அதுலேருந்து தள்ளி தள்ளி விடும். இதற்கு இதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு மனதை தொடர்ந்து ஒரு செயலை, குறிப்பிட்ட செயலை செய்யறதுக்கு மனதை ஒழுங்காக தொடர்ந்து ஓட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய பயிற்சி இந்த சூக்ம சரீரத்தை தான் பயிற்சியில தான் உண்டாகும்.